வரி விஷயத்துல இந்தியாவை ட்ரம்ப் சீண்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு சரியான பதிலடியை கொடுக்க வாய்ப்பை இந்தியாவுக்கு ரஷ்யா உருவாக்கி கொடுத்திருக்கு. போர் விமானம் கொள்முதல்ல ரஷ்யாவினுடைய ஆஃபரை பயன்படுத்தி கொள்றதன் மூலமா அமெரிக்காவினுடைய மூக்கை உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்துல கராரா இருந்தா மட்டும்தான் இந்தியாவை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம சூதானமா எடுக்கக்கூடிய முடிவுகள் நாட்டினுடைய எதிர்காலத்துல சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தும்னு அரசியல் நோக்கர்கள் குறிப்பிடுறாங்க. ரஷ்யாவுடைய ஆயுத ஏற்றுமதி நிறுவனமான ரோசோபோரோனெக்ஸ்போர்ட்டினுடைய இயக்குனர் ஜெனரல் அலெக்சாண்டர் மெக்கிவ் நேற்று செய்தியாளர்களை சந்திச்சிருந்தார். அப்போ இந்தியாவுக்கு S U fifty seven இன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வழங்க ரஷ்யா ரெடி. அது மட்டும் இல்லாம அதை இந்தியாவிலேயே தயாரிக்கவும் தயாரிப்புகளை ஒழுங்குமுறைப்படுத்தவும் நாங்க ரஷ்யா முன் வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ரஷ்யாவினுடைய டாஸ் செய்தி ஊடகம் இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் இந்தியாவுக்கு நல்ல செய்தி தான். பழம் நழுவி பால்ல விழுந்த கதையா ரஷ்ய டீலிங் மூலமா ரெண்டு விஷயத்த நம்மளால சாதிக்க முடியும். இந்தியாவுல சொந்தமா ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உற்பத்தி செஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ரெண்டாவதா அமெரிக்காவினுடைய நெருக்கடிக்கு ரஷ்யா மூலமா ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியும். முதல் விஷயத்தை எடுத்துக்கிட்டா நம்ம கிட்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் கிடையாது. ஆனா சீனா கிட்ட ரெண்டு விமானங்கள் இருக்கு. இதை வச்சு சும்மா இல்லாத சீனா அதை பாகிஸ்தானுக்கு விற்க திட்டமிட்டிருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு நாடுகளுக்கும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் வந்துட்டா அது நமக்கு தான் சிக்கல். அதனால India உடனடியா எதையாவது செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அப்படி என்ன செய்யறது? உள்நாட்டுல ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தயாரிக்க திட்டம் இருக்கு. தேஜஸ் மார்க் டூ மற்றும் ஏஎம்சிஏ திட்டங்கள் மூலமா நம்மளால விமானங்களை தயாரிக்க முடியும். ஆனா இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு குறைந்தது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஆகிறோம். அது வரைக்கும் பாகிஸ்தானும் சீனாவும் சும்மா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதனால நிச்சயம் வெளிநாட்டுல இருந்துதான் விமானங்களை வாங்க முடியும். இப்போதைக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் விமானங்களை விற்க ரெடியா தான் இருக்காங்க. அமெரிக்க விமானங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காஸ்ட்லி. இதுக்கு முன்னாடி அமெரிக்க போர் விமானங்களை இந்திய விமானப்படை இயக்குனது கிடையவே கிடையாது. அதனால இதுக்காக தனி பயிற்சியும் பெற வேண்டிய அவசியம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கையில காசு வாயில தோசைங்கிற மாதிரி தான் இந்த மாதிரியான ரீதியில தான் அமெரிக்காவினுடைய டீலிங் இருக்கும்னு சொல்லப்படுது. ரஷ்யா அப்படி கிடையாது. India சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து இந்தியாவுக்கு ஆயுதங்களை சப்ளை செஞ்சுக்கிட்டு வராங்க. நம்பகமான ஒரு நாடா இருக்கு. வாங்கின பொருள் வேலை செய்யலன்னு சொன்னா அதை மாற்றி கொடுக்கவும் சரி செஞ்சு கொடுக்கவும் ரஷ்யா உறுதியளிக்கிறாங்க. இப்போ ஒரு படி மேல போய் இந்தியாவிலேயே ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உற்பத்தி செஞ்சுக்கோங்க அப்படின்னு அவங்க தொழில்நுட்பத்தை கொடுக்கவும் முன் வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏற்கனவே ரஷ்யாவினுடைய S U thirty M K I ரக விமானத்தை நாம உற்பத்தி செஞ்சுக்கிட்டு வரோம். அதனால ரஷ்ய விமான உற்பத்தியினுடைய சில நுட்பங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதோட ரோசோபோரோ நெக்ஸ்ட் போர்ட்டினுடைய கொடுக்கக்கூடிய சில நுட்பங்களையும் சேர்த்து நம்ம நம்மளுடைய டெக்னாலஜியும் யூஸ் பண்ணோம்னா தேவையான ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் ரெடி ஆகிரும். அது மட்டும் இல்லாம ஏஎம்சிஏ விமான உற்பத்திக்கும் ரஷ்யா உதவுறதா தெரிவிச்சிருக்காங்க. ஆக ரஷ்ய விமானத்தை வாங்குறதுல இவ்வளவு பிளஸ் பாயிண்ட்டுகள் இருக்கு. மறுபுறம் அமெரிக்கா கிட்ட என்னதான் டீல் போ பேசினாலுமே இந்தியா மேல வரியை விதிக்க ட்ரம்ப் தயங்க மாட்டார். அதனால அமெரிக்காவினுடைய மூக்க உடைக்க ரஷ்யாவுடனான டீலிங் சரியான வாய்ப்புன்னு ஆஹ் சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.